சத்குருவே சரணம். எங்கள் வீட்டு பூஜை அறையில் பூஜை நடக்கிறப்போ ஐயா வந்த காட்சி தான் இது. வெட்டுக்கிளியா எங்களுக்கு காட்சி கொடுத்தாரு. அதை நான் வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நிறையா வீடுகளில் ஐயா வந்து காட்சி கொடுத்துருப்பாரு. வெட்டுக்கிளியாவோ பட்டாம்பூச்சியாவோ கண்டிப்பாக அவர்களோட பக்தர்கள் வீட்டுக்கு ஐயா வருகை தருவார். இதே மாதிரி அனுபவம் யாருக்கெல்லாம் அவங்க வீட்டில் கிடச்சிது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஐயாவோட அற்புதங்களையும் மகிமைகளையும் மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நாளுக்கு நாள் அங்கே கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் ஐயாவோட சக்தியும் அவரோட ஈர்ப்பும் தான் காரணம். நம்ம உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கிட்டாவே ஐயாவுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். அவர் நம்ம கூடயே தான் இருப்பார். அடிக்கடி பட்டாம்பூச்சியாகவும் வெட்டுக்கிளியாகவும் நம்ம பக்கத்துலேயே வந்து நம்மளோட பேசிக்கிட்டு உறவாடிக்கிட்டு இருப்பார். ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் சரணம். ஓம் ஸ்ரீ சத்குரு ஞானவள்ளல் பழனிசாமி சாமிகள் சரணம்.